ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற சங்கீதம் 9வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கும் போது, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பி இருக்கிறார்கள் என்று தாவீது சொல்லுகிறார். அவரை தேடும் போது நாம் கைவிடப்படுவதில்லை என்று வேதத்துல பார்க்கிறோம். அநேகரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்களா? சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? மருத்துவரால், இன்னுமாய் குடும்பத்தால், இன்னும் நண்பர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்வதென்று நீங்கள் அறியாது தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தாவீது சொல்லுகிறார், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். நாம் அவரை தேடுகிற பிள்ளைகளாய் இருக்கும்போது, அவருக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாய் இருக்கும்போது, அவரையே சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கும்போது, அவரையே அண்டிக் கொள்கிறவர்களாய் இருக்கும்போது நிச்சயமாய் தேவன் கைவிடுவதில்லை என்று பார்க்கிறோம். ஒருவேளை மருத்துவரால் இந்த வியாதியிலிருந்து எனக்கு குணமடையவில்லை என்று நீங்கள் சோர்ந்து போய் எதிர்பார்த்து காத்திருக்கிறீர்களா? இதிலிருந்து எனக்கு ஒரு நன்மை பெறவில்லையே, இதிலிருந்து நான் விடுதலை ஆவேனே என்று நீங்கள் கலங்கி போயிருக்கிறீர்களா? அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை அண்டிக் கொள்ளுங்கள். நமக்கு விடுதலை கொடுக்கிறவரை, நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவரை, நமக்கு சுகத்தை கொடுக்கிற தேவனை நீங்க அண்டிக் கொள்ளுங்கள். அவர் நமக்காக சிலுவையில எல்லா சுகத்தையும் ஜெயத்தையும் பலத்தையும் நமக்கு ஏற்கனவே அவர் கொடுத்து விட்டால் நாம் அவரை தேடும் போது அவர் நம்மை கண்டடைகிறவர்களாய் இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். சங்கீதம் 34வது சங்கீதம் 4வது வசனத்தை வாசிக்கும் போது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீது தன்னுடைய வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு நேரத்தில் ஆண்டவரை தேடுகிறவராய் இருந்தார் என்று பார்க்கிறோம். அவர் ஆண்டவரை பற்றி கொள்கிறவராய் இருந்தார். அதனால் தான் தேவன் அவனை ஆசீர்வதித்து ராஜாவாக்கினார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை தேடுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள், அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை தேடுகிறவர்களாய் நீங்கள் இருக்கும் போது நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில் அவர் கைவிடுவதில்லை என்று பார்க்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில சோர்ந்து போய் இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம், அவரை அண்டிக் கொள்ளும் போது, அவரை சார்ந்து கொள்ளும் போது நிச்சயமாய் உங்களை விடுவிப்பார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வசனத்தின்படியாக உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுவதில்லை என்று நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. அப்படியாய் உம்மை தேடி வந்திருக்கிற ஒவ்வொருவரை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். கைவிடப்பட்ட சூழ்நிலையில, முடிந்து போன சூழ்நிலையில, மரணத்தின் பிடிகளில, பிசாசின் தந்திரங்களில, அது மாத்திரமல்ல ஆண்டவரே, பலவீனப்பட்ட சூழ்நிலைகளில சோர்ந்து போய் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தொடுவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தேடி வந்திருக்கிற ஒவ்வொருவரை நீங்க ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உம்மை நம்பி வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே, சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன காரியத்திற்காக உம்முடைய சமூகத்துல தேடி வந்திருக்கிறார்களோ அதற்கு நீங்க ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்க பலப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.